எங்களுடைய யூடியூப் சேனலூடாக இணைந்து கொண்டிருக்கின்ற உங்கள் எல்லோரையும் நாம் நன்றி உணர்வோடு விழித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நாங்கள் இந்த சேனலை ஆரம்பித்து ஒரு குறுகிய காலத்துக்குள் மிக அபரிதமான வளர்ச்சியினை அடைந்து கொண்டு வருகின்றோம். அதற்கு காரணமான ஆசிரியர்களாகிய உங்களுக்கும் எம்மோடு இணைந்திருக்கின்ற மாணவர்களாகிய உங்களுக்கும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாங்கள் போடுகின்ற இந்த வீடியோக்களை நீங்கள் மாத்திரம் பார்ப்பதோடு நின்று விடாமல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நீங்கள் அனுப்புவதோடு எங்களுடைய இந்த சேனலை நீங்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்து கொள்வதனூடாக என்னென்ன விடயங்களை நாங்கள் இங்கே பதிவிடுகின்றோமோ அந்த விடயங்கள் உங்களை தட்டும் என்கின்ற நல்ல செய்தியோடு தமிழ் பாடத்தோடு தொடர்பான பல்வேறு விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த சேனலிலே உட்படுத்தி வருகின்றோம். இலக்கிய நயம் பாடப்பரப்பினை ஆரம்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை எங்களிடம் விடுக்கப்பட்டது. அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே நாம் இன்றிலிருந்து இலக்கிய நயத்தோடு தொடர்பான பாடப்பகுதிகளையும் உள்வாங்குவதற்கு அந்த வகையில் தமிழ் இலக்கிய பாட பகுதியிலே இயேசு கிறிஸ்து என்ற ஒரு பா ஒரு கவிதை பகுதியை இப்போது உங்களுக்கு தரலாம் என்று நாங்கள் விளைகின்றோம். இதை நீங்கள் முழுமையாக கேளுங்கள். இந்த கவிதையினுடைய ஆசிரியர் பாரதியார். தமிழ் இலக்கிய பரப்பினை பொறுத்தவரையில் நவீன கவிதையினுடைய தந்தை என்று பாரதியை கூற முடியும். அவ்வாறு ஏன் நவீன கவிதையினுடைய தந்தை என்று பாரதியார் சொல்லப்படுகிறார் என்று நாங்கள் விமர்சன ரீதியாக நோக்குகின்ற போது, தமிழ் இலக்கிய பரப்பிலே கவிதையினுடைய அந்த போக்கினை மாற்றி அமைத்த பெருமை பாரதியாருக்கு உண்டு. மகாபாரதத்திலே இடம்பெறுகின்ற பாஞ்சாலிக்கு நடந்த சம்பவத்தை பாஞ்சாலி சபதம் என்கின்ற பெயரிலே கொண்டு வந்து தமிழ் இலக்கிய பரப்பிலே எப்படி மிகப்பெரிய அதிர்வை பாரதியார் ஏற்படுத்தினாரோ, அவ்வாறுதான் இந்த கிறிஸ்தவத்தினுடைய தூதுவராக சொல்லப்படுகின்ற இயேசு பிரான் அவர்கள் நடந்த ஒரு சம்பவத்தை தன்னுடைய கவிதை பாணியிலே நவீன சொல்லியலின் ஊடாக முன்வைக்கின்ற ஒரு ஆற்றல் மிக்க ஒருவராக தன்னை அடையாளப்படுத்தி இருக்கின்ற அவருடைய நவீன கவிதை பாங்கிலே மிக முக்கியமான ஒரு பகுதிதான் நாங்கள் இப்போது பார்க்க போகின்ற இயேசு கிறிஸ்து என்கின்ற கவிதையாகும். எந்த பகுதியினை நாங்கள் படிக்கின்ற போதும் அதனுடைய பின்புலத்தை நாங்கள் விளங்கி கொண்டு அதன் ஊடாக அந்த கவிதைக்குள் நாங்கள் நுழைகின்ற போது உண்மையிலேயே அந்த கவிதை தொடர்பான உணர்வுபூர்வமான விடயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற போது இயேசு கிறிஸ்து என்று சொல்ல வருகின்ற இந்த கவிதையினுடைய தலைப்பை பாருங்கள். தமிழ் படிப்பதை போல தமிழ் இலக்கிய நயத்தை நாங்கள் பார்க்க முடியாது. நயம் என்று நாங்கள் சொல்லுகின்ற போது அந்த தலைப்பிலே இருக்கின்ற அந்த அழகியல் அம்சங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். இதிலே இயேசு கிறிஸ்து என்கின்ற இரண்டு விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. கிறிஸ்தவ சமயத்தினுடைய போதகராக சொல்லப்படுகின்ற இயேசுவை பற்றி அவர் சமைத்திருக்கின்ற ஒரு அழகிய கடையில் தான் இந்த இயேசு கிறிஸ்து என்கின்ற நாங்கள் இப்போது பார்க்க போகின்ற இந்த கவிதையாகும். இந்த கவிதையினுடைய பின்புலத்தை நாங்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியும், இயேசுநாதர் இறப்பதற்கு முதல் தன்னுடைய சீடர்களோடு எதிர்காலத்திலே நான் எடுக்கப் போகின்ற அவதார விடயங்கள் சம்பந்தமாகவும் அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். நான் இறந்ததன் பின்னர் மூன்றாவது நாளிலே நான் உயிர் தெழுவேன் என்கின்ற ஒரு செய்தியை முன்கூட்டியே தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லியிருந்தார். அந்த சீடர்களுக்கு சொன்ன அந்த செய்தியை உள்வாங்கி உலகத்தினுடைய மிகப்பெரிய ஓவியராக சொல்லப்படுகின்ற லியானோடோ டாவின்சி அவர்கள் ஓவியமாக தீட்டிய விடயங்கள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அந்த விடயத்திலே பார்க்கின்ற போது இயேசு கிறிஸ்து என்கின்ற அந்த தூதுவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார் என்ற செய்தியை சொல்லிவிட்டு ஒரு குறிப்பிட்ட அந்த காலகட்டத்துக்குள் தன்னுடைய மரணத்தை அவர் அனுபவிக்கின்றார். இந்த காலகட்டத்திலே வாழ்ந்த ஒரு பெண்தான் இந்த கவிதையிலே வருகின்ற மரியா மக்தலேனா என்கின்ற ஒரு பெண்மணி. இந்த மரியா மக்தலேனா என்கின்ற பெண்மணியை நாங்கள் பார்க்கின்ற போது பொதுவாக அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த மனிதர்களிலே இறைதூதர்களாக வாழ்ந்தவர்களோடு மிக நெருக்கமான தொடர்புகளை வைத்திருக்கின்ற பலரை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் கொண்டிருந்த அந்த மார்க்கத்துக்கு விரோதமாக நடந்த பலர்தான் பிறகு இறைநேசர்களாக மாறியிருக்கின்ற சரித்திரங்களை நாங்கள் சமயங்களினூடாக அறிந்து கொள்கின்றோம். இந்த மரியா மக்தலேனா என்கின்ற இந்த பெண் தன்னுடைய வாழ்வியல் காலங்களிலே கிறிஸ்தவ சமயத்துக்கு மாத்திரமல்ல, பொதுவான வாழ்வியலுக்கும் ஒரு அபகீர்த்தியை ஏற்படுகின்ற வகையிலே வாழ்ந்த ஒரு பெண்தான் இந்த மரியா மக்தலேனா என்கின்ற இந்த பெண்மணி. ஆனால் பின்னர் இயேசுநாதருடைய போதனையினை போதனையினால் உள்வாங்கப்பட்டு தன்னை ஒரு புனிதமான பெண்ணாக மாற்றி அமைக்கிறார். இப்போது இயேசுநாதர் உயிர்த்தெழுவார் என்கின்ற விடயம் அறிந்து கொண்ட ஒருவராக இருந்த இந்த மரியா மக்தலேனா அடிக்கடி இயேசுநாதருடைய அந்த அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு சென்று அவ்வாறு பார்வையிட்டு கொண்டு வருகின்ற பக்தர்கள் அந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றவர்களுக்கு மலர்களை கொய்து தூவது, சுகந்தம் என்கின்ற ஒரு வாசனையை தெளிப்பதும் ஒரு மரபாக இருந்து வந்தது. இவ்வாறான வேலைகளை தொடர்ந்து செய்து வருகின்ற இந்த மரியா மக்தலேனா ஒரு முறை அந்த இடத்திலே போய் பார்த்தபோது அவருடைய அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலே இருக்கின்ற கற்கள் விலகி காணப்படுகின்றன. அவ்வாறு விலகி காணப்பட்ட போது அதை அதிசயமாக நோக்கிய மரியா மக்தலேனாவுக்கு இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே தன்னுடைய அவதாரத்தை அவருக்கு காட்டுகிறார். இந்த அதிர்ச்சியினை உடனடியாக வந்து தன்னோடு இருந்தவர்கள் எத்தி வைக்கிறார். இது பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மரியா மக்தலேனா தனக்கு முன்னால் காட்சி அளித்த இயேசுவை பற்றி முன்வைத்த விடயங்களை பாரதி தன்னுடைய கவிதையினூடாக வடித்து தருகின்ற ஒரு கவிதை தான் நாங்கள் இப்போது பார்க்க போகின்ற இயேசு கிறிஸ்து என்கின்ற இந்த கவிதையாகும். இந்த கவிதையை நாங்கள் பார்க்கின்ற போது, ஈசன் வந்து சிலுவையில் மாண்டான், எழுந்து உயிர்த்தனன் நாள் ஒரு மூன்றில். நேச மரியா மக்தலேனா நேரிலே இந்த செய்தியை கண்டாள். தேசத்தீர் இதன் உட்பொருள் கேளீர். தேவர் வந்து நமக்குட் புகுந்தே நாசமின்றி நம்மை நித்தம் காப்பார், நம் அகந்தையை நாம் கொன்றுவிட்டால். இதுதான் இந்த கவிதை. இந்த கவிதையிலே மரியா மக்தலேனா தான் கண்ட விடயத்தை ஒரு முன்வைப்பாக இந்த கவிதையினூடாக அவர் சொல்கிறார். முதலாவது பகுதியை பாருங்கள். ஈசன் வந்து சிலுவையில் மாண்டான், எழுந்து உயிர்த்தனன் நாள் ஒரு மூன்றில். அப்ப ஈசன் என்று இங்கே குறிப்பிடப்படுவது இயேசுபிரான். அப்ப இயேசுபிரான் வந்து சிலுவையில் மாண்டார். மாண்டார் என்பது மாளுதல் என்பது இறத்தல். ஆகவே இயேசுபிரான் வந்து சிலுவையிலே அறையப்பட்டார். அடுத்த வரியை பாருங்கள். எழுந்து உயிர்த்தனன் நாள் ஒரு மூன்றில். இந்த நாள் ஒரு மூன்றில் என்கின்ற அந்த பகுதியை முன்னால் கொண்டு வந்து எழுந்து உயிர்த்தனன் என்பதை பின்னால் கொண்டு வருகின்ற போது நாளானது ஒரு மூன்றில், அப்போ ஒரு மூன்று நாள் சென்றதற்கு பின்னால் எழுந்து உயிர்த்தனன் இயேசுபிரான் எழுந்து உயிர்த்தெழுந்தான். ஒரு கடவுள் யாரோ ஒருவருக்கு நேரடியாக காட்சி தருகிறார் என்றால் யாரை நேசிக்கிறாரோ அவரின் முன்னால் தான் கடவுள் காட்சி அளிப்பார். ஆகவே நேசத்துக்குரிய மரியா மக்தலேனா என்ற சொல்லை அங்கே பாரதி பாவிக்கிறார். பாவித்து விட்டு சொல்கிறார், நேரில் இந்த செய்தியை கண்டார். இந்த தேசத்திலே வாழுகின்றவர்களே, இதன் உட்பொருள் கேளீர். ஏன் இயேசு மீண்டும் உயிர்த்தெழுகிறார்? மீண்டும் இயேசு உயிர்த்தெழுவதற்குரிய காரணம் என்ன என்பதற்கு உள்ளார்ந்த ஒரு பொருள் இருக்கும். கடவுளர்கள் ஒரு வேலையை செய்கின்ற போது, கடவுளுடைய தூதர்கள் ஒரு வேலையை செய்கின்ற போது அதற்கு உள்ளார்ந்த அர்த்தம் நிச்சயமாக இருக்கும். ஆகவே அவர் சொல்கிறார், மரியா மக்தலேனா சொல்கிறார், இதற்கு உள்ளார்ந்த ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த உட்பொருளை நீங்கள் கேளுங்கள். அது என்னவென்றால், தேவர் வந்து நம்முள் புகுந்தே நாசமின்றி நம்மை நித்தம் காப்பார். ஆனால் ஒரு நிபந்தனை, நம் அகந்தையை நாம் கொன்றுவிட்டால், எங்களுடைய மனதிலே இருக்கின்ற அந்த எங்களுடைய கர்வத்தை நாங்கள் கொன்றுவிட்டால் தான் அப்ப அது கொலை செய்யப்பட வேண்டும். அது கொலை செய்யப்பட்டார்தான் நாசமின்றி எங்களை இறைவன் காப்பார். அடுத்த பகுதியிலே பாரதி அன்புகான் மரியா மக்தலேனா ஆவி காணுதிர் இயேசு கிறிஸ்து முன்பு தீமை வடிவினை கொன்றால் மூன்று நாளில் நல்லுயிர் தோன்றும் பொன் பொலிந்த முகத்தினில் கண்டே போற்றுவாள் அந்த நல்லுயிர் தன்னை. அன்பெனும் மரியா மக்தலேனா ஆஹா சால பெருங்கிளி இதே. அன்பு கான் அன்பு கொண்டு மரியா மக்தலேனா அவர் ஆவி ஆணுதிர் இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவை அவர் ஒரு ஆவியாக எங்கள் முன் கண்டார். முன்பு தீமை வடிவினை கொன்றால், ஒரு மனிதன் ஏதாவது ஒரு விடயத்தை கடவுளோடு தொடர்பான விடயத்தை ஒருவன் அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவன் முன் தீமைகளை தீமைகளிலிருந்து இரட்சிப்பு பெற்றவனாக இருக்க வேண்டும். மூன்று நாளில் உங்களுக்கு நல்ல உயிர் தோன்றும். அவ அவ சொல்ல, எனக்கு நான் ஒரு தீமை கழுவப்பட்ட ஒருவனாக இருந்ததன் காரணமாக அந்த மூன்றாம் நாள் கடவுள் தோன்றிய அந்த அபூர்வமான ஒரு விடயமே எனக்கு தெளி தெரிந்தது. அப்போ கடவுள் தெரிந்ததுக்கு காரணம் என்னுடைய முன் பாவங்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டு விட்டன. பொன் பொலிந்த முகத்தினில் கண்டே, அந்த பொன் பொலிந்த அந்த முகத்தினால் அவள் பார்க்கிறாள், போற்றுகிறாள் அந்த நல்லுயிர் தன்னை. அவ மாறி எடுத்த மண்டால் அந்த நல்லுயிர் தன்னை போற்றுகிறாள். அன்பெனும் மரியா மக்தலேனா என்று சொல்லி முடிச்சு சொல்றார். ஆஹா, இது சால பெருங்கிளி, இது இது சாலம், இது சாலம் என்பது சிறப்பான. இறுதியாக வருகின்ற அந்த பகுதியை பாருங்கள். உண்மை என்ற சிலுவையில் கட்டி உணர்வை ஆணி தவம் கொண்டு அடித்தாள் வன்மை பேருயிர் இயேசு கிறிஸ்து வான மேனியில் அங்கு விளங்கும். பெண்மைகான் மரிய மக்தலேனா பேணும் நல்லறம் இயேசு கிறிஸ்து நுண்மை கொண்ட பொருளிது கண்டீர் நொடி இது பயின்றிடலாகும். உண்மை என்ற சிலுவையை கட்டி இயேசுவின் மீது அவர்கள் சிலுவையை சுமத்தியது இயேசுவுக்கு பாரமாக அந்த கொலையாளிகள் எண்ணினார்கள், அந்த யூதர்கள் எண்ணினார்கள். ஆனால் பாரதி சொல்கிறார், அது உண்மையை சுமந்ததன் காரணமாக உணர்வு என்கின்ற ஆணித்தலம் கொண்டு அடித்தார்கள். ஆகவே அந்த சிலுவையும் அடிக்கப்பட்ட ஆணியும் அவருக்கு எந்த விதமான ஒரு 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 சுமையாக அவருக்கு இருக்கவில்லை. பேருயிரான பெரிய உயிராக சொல்லப்படுகின்ற அந்த இயேசு கிறிஸ்து அவர் மரி மரிக்கவில்லை. ஏனென்றால் அவருக்கு அடிக்கப்பட்டது ஆணி அல்ல, அது உணர்வு. ஏனென்றால் அவர் கொல்லப்பட்டிருந்தால் அவர் வானமேனியிலே தெரிந்திருக்க மாட்டார். அவர் இப்போது வானமேனியிலே விளங்குகிறார். ஏனென்றால் அவர் உணர்வோடு அந்த காட்சி அளித்தது. பெண்மைகான் பெண்மைகளுக்குரிய குணங்களை கொண்ட மரியா மக்தலேனா பேணுகின்ற நல்லறம். இயேசு கிறிஸ்து நுண்மை கொண்ட பொருள் இது கண்டீர். நான் அறிந்து கொண்ட விடயங்கள் தான் இயேசுவினுடைய தோற்றமாக இருந்ததென்று மரியா மக்தலேனா முன்வைக்கின்ற ஒரு சாட்சியமாக. கவிதை தொடர்பான வினாக்களை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கவிதையினுடைய தலைப்பு பொருத்தமுடையதா என்று பார்த்தால் அது சம்பந்தமான விளக்கங்களை ஆரம்பத்திலேயே நான் உங்களுக்கு தந்துவிட்டேன். முக்கியமாக இதிலிருந்து வருகின்ற மிக பிரதானமான ஒரு கேள்வி, இதிலே இயேசுவினுடைய குணப்பண்புகள் அல்லது இயேசுவினுடைய சிறப்புகள் ஈசனாக இயேசு குறிப்பிடப்படுகிறார். மூன்றாம் நாளிலே அவன் உயிர்த்தெழுந்ததாக சொல்கிறார். கரல் இல்லாதவர்களுக்குத்தான் இயேசு நாசமின்றி பாதுகாப்பார் என்பதன் ஊடாக இயேசுவுக்கு அந்த பாதுகாக்கிற திறன் இருக்கிறது கடவுள் என்கின்ற ஒரு விடயத்தையும் இதில் சொல்வதனூடாக அவருடைய சிறப்பை சொல்லலாம். அது அதே போன்று அந்த பொன்பொலிந்த முகத்தால் ஆன அந்த செய்தி சொல்லப்படுகிறது. போது இந்த மரியா மக்தலேனா என்கின்ற இந்த பாத்திரத்தினுடைய சிறப்புகள் என்ன என்று நாங்கள் வருகின்ற போது, இந்த மூன்றாவது நாள் இயேசு உயிர்த்தெழுகின்ற இந்த செய்தியை கண்டு கொண்டதும் அந்த கண்டு கொண்டதன் ஊடாக அதனை எங்களுக்கு முன் முன்வைப்பதும் ஒரு சிறப்பாக நாங்கள் முதலிலே சொல்லிக்கொண்டு, அன்பு நிறைந்தவ ஒரு பெண்ணாக சொல்லப்ப அடுகின்ற எடுத்துரைப்பு முறை என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது, அல்ல முன்வைப்பு முறை என்று சொல்லலாம். கவிதையினுடைய முன்வைப்பு முறையை பொறுத்தவரையிலே மரியா மக்தலேனா தனக்கு நடந்த சம்பவத்தை வாசகர்கள் முன்னால் முன்வைக்கின்ற பாணியிலே பாரதியார் இந்த கவிதையை அமைத்திருக்கின்ற விடயம். இந்த பொன் பொலிந்த முகத்தினில் கண்டே போற்றுவாள் அந்த நல்லுயிர் தன்னை என்கின்ற இந்த பகுதியினை தந்துவிட்டு அதிலே கேட்கலாம், அவ்வாறு போற்றப்படுபவர் யார் என்று கேட்கின்ற போது மரியா மக்தலேனா என்ற ஒரு விடையை நாங்கள் பாரதியினுடைய இந்த இயேசு கிறிஸ்து என்ற இந்த கவிதையிலே எவ்வாறு இந்த கவிதை முன்வைக்கப்பட்டிருக்கிறது, இந்த கவிதையினுடைய பின்புலம் என்ன, இந்த கவிதை எதனை சொல்லுகிறது, எவ்வாறான வினாக்கள் இதனூடாக அணுக முடியும் என்கின்ற விடயங்களை நாங்கள் உங்களுக்கு முன்வைத்திருக்கின்ற விடயங்களோடு இந்த கவிதை பகுதியினை நீங்கள் கற்பீர்களாக இருந்தால் தொடர்ச்சியான காலங்களிலே வருகின்ற இந்த வினாக்களை நீங்கள் வினாக்களை இலகுவாக அணு.